நேர்காணல் இல்லாத தொழில்நுட்ப பணிகளுக்கான தேர்வு இன்று முதல் விண்ணப்பிக்க TNPSC அழைப்பு விடுத்துள்ளது. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுக்கான அறிவிப்பை TNPSC மே இருபத்தொன்னாம் தேதி வெளியிட்டது. இதில் உதவி பொறியாளர் சிவில், உதவி பொறியாளர் எலக்ட்ரிக்கல், இளநிலை மின் ஆய்வாளர், வேளாண் அலுவலர், தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார உதவி இயக்குனர், மீன்வள ஆய்வாளர், நூலகர், இளநிலை அறிவியல் அலுவலர், உதவி பிரிவு அலுவலர், சமூக அலுவலர், உதவி சுற்றுலா அலுவலர் உள்ளிட்ட நாற்பத்தேழு விதமான பதவிகள் அறுநூற்றி பதினைந்து காலியிடங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த தேர்வுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மே இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவடையும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுக்கான நேர்காணல் இல்லாத பதவிகள் ஆன்லைன் விண்ணப்ப பதிவு இன்று செவ்வாய்க்கிழமை தொடங்குகிறது. ஒவ்வொரு பதவிக்கும் ஏற்ப கலை அறிவியல் பட்டதாரிகள், பிஇ பிடெக் பட்டதாரிகள், குறிப்பிட்ட பாடப்பிரிவுகள் பட்டம் பெற்றவர்கள் இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான எழுத்துத் தேர்வு ஆகஸ்ட் நாலு முதல் பத்தாம் தேதி வரை கணினி வழியிலும் ஓஎம்ஆர் ஷீட் வடிவிலும் நடைபெறும். ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் முறை, பதவிகள் வாரியான காலியிடங்கள், அவற்றுக்கு நிர்ணயிக்கப்பட்ட கல்வித் தகுதி, வயது வரம்பு, தேர்வுக்கான பாடத்திட்டம் உள்ளிட்ட கூடுதல் விவரங்களை W W dot T N P S C dot G O V dot in என்ற இணையதளத்தில் விரிவாக அறிந்து கொள்ளலாம் என TNPSC அறிவித்துள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.